ஹே மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் முட்டை kuruma. ஓகேவா? இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க, அதுதான் நம்மளுக்கு மெயின். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தென் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போடுங்க. அப்புறம் வெங்காயம் போட்டு பொன்னிறமாக வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. லைட்டாக உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். ரெண்டு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டே இருங்க. வதக்கலைன்னா அது வந்து தீ பிடிச்சிரும். தீ பிடிச்சிட்டுனா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கின உடனே கார மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளறிக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் கொதிக்க வைங்க. இன்னும் எவ்வளோ உப்பு தேவையோ தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க. அதிகமாக போடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. கொதிக்கிற கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு நாலஞ்சு முட்டை எடுத்துக்கிட்டு அதை பிளேட்டில் போட்டு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி உங்ககிட்ட பணியாரம் ஊற்றுற கடாய் இருந்துச்சுன்னா அந்த கடாயில் வந்து முட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக வெந்தால் மட்டும் போதும், நம்மளுக்கு ரொம்ப ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா லாஸ்ட் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம், அதனால் அவ்வளோ வேகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் பால் அரைக்க போகிறோம். தேங்காய் அண்ட் then கொஞ்சோண்டு கேஷ்யூ அதை போட்டு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காய் பால் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்ச தேங்காய் பாலை நம்ம குழம்பு கொதிக்கிறப்ப அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம அந்த முட்டையை ஆட் பண்ணிக்கிறோம். அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அதில் கொத்தமல்லி இலையை தூவி விடுங்க. லைட்டாக வாசனை வருது. ம் அவ்வளோதான், நம்மளோட முட்டை kuruma ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் subscribe பண்ணுங்கள். மேலும் ஏதேனும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக தெரிவிக்கலாம். நன்றி.